ஏய் என்ன இது? சந்திர தங்கைகளை காணவில்லையே. அதானால ஆகಾಣமே. என்ன செய்கிட்டன்னு புரியவில்லையே. தங்கச்சி கல்யாணத்துக்கு மாதிரியை போனது இருக்கணும் இதுதான் சொல்லணும்

கெங்கத்தை செய்து வச்சு கத்தியே மார்க்கட் போடாத. போடாத. நான் இருக்கற வரக்கப்படாதீங்க. அவர் இருக்கும் பார்த்தா பயம். சரி உங்களுக்கு தேவே மாப்ளே. எங்க போறீங்க? நாங்கள் ஓய்வு எடுக்கற புறப்பட்டு வாறி. கல்யாணம் வர இவங்களுக்கு. கல்யாணம். கல்யாணம் கல்யாணம் நீ